கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எசேக்கியேல் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவு எவ்வளேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, எசேக்கியேல் தீர்க்கதரிசி அவர்கள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே துன்மார்க்கனை பற்றி ஒரு வசனத்தை குறிப்பிடுகிறார். துன்மார்க்கன் அவன் மரிப்பது எவ்வளேனும் எனக்கு பிரியமோ, அதே போல அவன் தன் வழிகளை மாற்றிக்கொண்டு மனம் திரும்புவது எனக்கு அதிக பிரியம் என்று குறிப்பிடுகிறார். அப்போ அவர் சொல்ல வருகிற சொல்ல வருகிற எதிர்பார்க்கிற கருத்து என்ன அப்படின்னா, துன்மார்க்கன் என்றைக்காவது ஒரு நாளைக்கு மரிக்க போகிறான். அவன் மனம் மாறவில்லை என்றால், அவன் தன்னுடைய வழியை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால், ஆண்டவருடைய பிள்ளையாக மாறவில்லை என்றால் அவனுக்கு மரணம் நிச்சயம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று அழகான வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். பாவம் செய்தால் அவனுக்கு மரணம் இருக்குது. அதே போல ஒன்னு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே பவுலடிகளார் அதை ஒவ்வொரு கடிதத்திலே குறிப்பிடுகின்ற போது தீமோத்தேயு அவர்கள் இதையும் குறிப்பிடுகிறார். எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்ப வேண்டும், அதுதான் ஆண்டவருடைய சித்தம் என்று அந்த வசனம் குறிப்பிடுகிறது. ஆகையினால் ஆண்டவருடைய விருப்பம் என்ன அப்படின்னாக்கா, எல்லாரும் அழிந்து போயிடணும், மரித்து போயிடணும், பாவத்துல போய் போய்விட வேண்டும் என்று எண்ணமோ விருப்பமோ ஆண்டவருக்கு கிடையாது. எல்லாரும் மனம் திரும்பி ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறி ஒரு நித்திய வாழ்வை பெறுவதற்கு வழிவகை செய்யணும். அதுதான் கடவுளுடைய எதிர்பார்ப்பு. ஒருவன் ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. அப்போ ஆவியை பெற வேண்டும், ஜலத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு ஆண்டவருடைய பிள்ளையாய் மாற வேண்டும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இது கடைசி காலத்தில் வாழ்கிற நீங்களும் நானும் துன்மார்க்கமான வழியை விட்டு ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறுவோம். அதுதான் கடவுள் இந்த கடுமையான பாவத்தின் காலகட்டத்திலே விரும்புகிறார். வெகு சீக்கிரத்தில் அனைவரும் மனமாற்றச் செய்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.